வணக்கம் மக்களே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ இலங்கையிலேருந்து பயணம் பண்ணி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேன்னு சொல்ல முடியாது, பாண்டிச்சேரியில இருக்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் வந்துட்டு அஞ்சு வருஷமாக வாகனங்கள் இறக்குமதி செய்யாமல் இப்போ தான் ஒரு கொஞ்சம் வாகனங்கள் வந்திருக்குது. ஸோ இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதால இங்கே உள்ள விஷயங்கள், வாகனங்களோட விலைகள் என்ன மாதிரி போகுதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ டிவிஎஸ் ஷோரூமுக்கு முன்னால் தான் இருக்கிறோம். அப்பாச்சி பைக்குகள் அப்படி கொஞ்சம் பைக்குகள் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த விலை விவரங்கள் இந்திய மதிப்பின்படி என்ன மாதிரி இருக்குது, அதே இதில் அதற்குரிய இலங்கை மதிப்பை வந்துட்டு நான் அதிலேயே போடுறேன். ஸோ நீங்கள் விலையை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உள்ளுக்கு போயிட்டு பாண்டிச்சேரி
சரி, தமிழ்நாடுன்னு இல்லை, இது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியோட ரேட் வந்து டிஃப்ரெண்ட்டு. ஸோ வாங்க, த தமிழ்நாடு ஆமாம் டிஃப்ரெண்ட்டு, ஏன்னா டேக்ஸ் வந்து மாறும்.
தமிழ்நாட்டோட பிரேக்கே டிஃப்ரெண்ட். ம் கொஞ்சம்
ஸோ இது வந்து பாண்டிச்சேரியோட பாண்டிச்சேரியோட அதாவது யூனியன் டெரிட்டரியோட ரேட் இது, ஓகேங்களா?
ம் ஓகே.
ஸோ வாங்க அப்படியே உள்ள போய் பார்ப்போம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிவிஎஸ் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். அடுத்தது பஜாஜ் ஷோரூம் போகிறோம். அடுத்தது யமஹா ஷோரூமுக்குமே போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ், அதுவும் அப்பாச்சி ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் we. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் யூஎஸ்டி மாடல் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் சேனல் ஏபிஎஸ். இது வந்து one lakh fifty three thousand வரும். இதே யூஎஸ்டி மாடல்னா one lakh fifty six thousand வரும் பாண்டிச்சேரி ப்ரைஸ். உங்களுக்கு ஆன் ரோடு இது நான் சொல்கிறது five year third party insurance, one year full insurance, bumper to bumper insurance தான் போடுவாங்க. வித் நம்பர் பிளேட்டோட ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வரும் யூஎஸ்டி மாடல். இது பேசிக் மாடல் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ வரும். தென் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் கம்பெனிலே highest top model top model வந்து பார்த்தீங்கன்னா அப்பாச்சி ஆர்டிஆர் த்ரீ டென். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூனுடைய காம்பினேஷனில் வந்திருக்கும் இந்த இன்ஜின். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல்ன்றதுனால இது வந்து பிடிஓ பில் டு ஆர்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் வந்துடும். தென் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் சீட்டு, கூலிங் சீட்டு வரும் உங்களுக்கு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரேஸ் பர்ஃபார்மன்ஸுக்காக. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three lakh twenty four thousand வரும். இது ஆன் ரோடு பாண்டிச்சேரியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு வேரியன்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவிக் ஷிஃப்ட் க்ரூஸ் கண்ட்ரோலோட வர மாடல் வந்து பார்த்தீங்கன்னா two lakh eighty four thousand வரும், பிளாக் ரெட்டு. அதுக்கப்புறம் எல்லோ கலர் வரும். எல்லோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா டூ லேக் நைன்ட்டி தௌசண்ட் வரும். தென் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பாச்சி ஆர்ஆர் த்ரீ டென். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து லான்ச் பண்ணாங்க இந்த மாடலு. இதுவும் சேம் தான், த்ரீ டென் சிசி. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் டென் தௌசண்ட் வரும், ரெட் கலர் ரேசிங் ரெட்டு. உங்களுக்கு கிரே கலர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரும். இது on road price. Five year bumper to five year third party insurance, one year வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் இதில் வந்துடும். தென் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ கிளாசிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ மாடலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவிஎஸ்ல புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி த்ரீ இயர்ஸ் ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஹண்டருக்கு வந்து டைரக்ட் காம்படிஷன் இதுதான். இன்றைக்கி ஹண்டரா இது பண்ணுறது தான் பாண்டிச்சேரியில் சேல்ஸில் போயிட்டு இருக்குது. இதனுடைய பேசிக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, one lakh fifty two thousand தான். இதில் ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா one lakh fifty four thousand five hundred வரும். இதில் டாப் மாடல் இருக்குது உங்களுக்கு, dual channel A B S, Bluetooth connectivity அதெல்லாம் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் லேக் நைன்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு வரும். தென் அதுக்கப்புறம் அடுத்து பேசிக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டில் நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாடல் வரும். கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாப் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடல் வரும், கிரே கலரு. அது ஒன் லேக் தேர்ட்டின் தௌசண்ட் வரும் உங்களுக்கு. இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கனெக்ட் இருக்கும். வீல் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் இன்ஸ்பயரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் அலாய் வீல் வரும் உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சீட்டில் வரும், ஸ்பிளிட் சீட்டில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சீட்டில் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைடர். தென் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் பார்த்துருப்பீங்க, அதே பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஎஸில் வந்து லான்ச் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி ரெட்ரோ கிளாசிக் அந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தை பேடு, இந்த ராயல் என்ஃபீல்டில் வர மாதிரி தை பேடு எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான ஒரு ப்ரைஸு. ஒரு கம்ப்யூட்டர்ஸ், அதாவது வந்து ஒரு ஃபேமிலியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஃபேமிலியாக போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைக்கு. இது வந்து eighty six thousand seven hundred வரும் இந்த பைக்கு ப்ரைஸு.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவிஎஸ் ஷோரூமில் என்ன மாதிரி விலைகள் போகுதுன்றதை பார்த்துனாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஷோரூம் போகிறோம், மற்றது யமஹா ஷோரூம். அப்போ மொத்தமாக நாங்கள் பஜாஜ், டிவிஎஸ், யமஹா ஷோரூமில் இந்தியா விலையை, அதுவும் குறிப்பாக வந்து பாண்டிச்சேரியில் என்ன விலைன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. இதை வந்துட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி இலங்கை மதிப்பின்படி எவ்வளோன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பஜாஜ் ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். இப்போ தான் இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பைக்குகள் வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பல்சரில் என் ஒன் சிக்ஸ்டி வந்திருக்கு. அதே நேரத்தில் சிடி ஹண்ட்ரட் எல்லாமே இப்போ தான் வந்திருக்கு. இங்கே போயிட்டு என்னென்ன விலைகளில் பைக் போகுதுன்றதை உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ பாண்டிச்சேரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட ஒப்படைக்க கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். இலங்கை மதிப்புக்கு நாங்கள் இங்கே என்ன மாதிரி விலைகள் இருக்குன்றதை ஒப்பிட்டு பார்க்கறதுக்காகத்தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன்.
ஓ என்எஸ்ல ஒன் சிக்ஸ்டி என்எஸ் பேசிக் வந்து இந்திய மதிப்பில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். ஸோ இதில் டூ ஹண்ட்ரட் சிசியும் இருக்குது என்எஸ்ல. அந்த டூ ஹண்ட்ரட் சிசி வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் இந்திய மதிப்பில். அனலாக் டிஸ்பிளே ப்ளஸ் வந்து டிஜிட்டல் அப்படின்னா என்எஸ் டூ ஹண்ட்ரட் சிசி வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா பக்கம் வரும் இந்திய மதிப்பில். ஸோ இது வந்து N S one sixty model. Price வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இது ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா இந்திய மதிப்பில். இது வந்து டபுள் டிஸ்க் மாடலு ஏபிஎஸோட. இது வந்து அனலாக் டிஸ்பிளே. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இது வந்து டூ ஹண்ட்ரட் சிசி என்எஸ்ல இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அனலாக் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபா, டிஜிட்டல் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா வருது ஆன் ரோடு ப்ரைஸு பாண்டிச்சேரியில். இது வந்து ஆக்சுவலாக ஒன் எயிட்டி மாடல் இருக்குல்ல, ஒன் எயிட்டி மாடலில் அந்த கட் சீட் வர்றது. பட் ஆனால் அது ஒன் ஃபிஃப்டிலே இப்போ கொடுத்துட்டாங்க, ஒன் எயிட்டியை வந்து கட் பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு என் ஒன் சிக்ஸ்டி வந்துட்டு லேட்டஸ்ட் மாடல் இருக்கு. அதாவது இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஜிட்டல். இலங்கைக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா புது வெஹிக்கிள்னு கொண்டு வந்தது அனலாக் ப்ளஸ் டிஜிட்டல். ஸோ இதுதான் கடைசியாக வந்த வேரியன்ட். இதுலேயுமே இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா dual channel A B S disc brake இருக்குது. இதுதான் கடைசியாக வந்த மாடல்.
இது ஏ எஃப்ஆ எஃப் டூ ஃபிஃப்டி, இது டூ டுவெண்ட்டி எஃப்.
இது என் ஒன் சிக்ஸ்டி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஜிட்டல் தான். இப்போ நாங்கள் யமஹா ஷோரூமுக்கு வந்துட்டோம். உள்ளே போயிட்டு ஆர் ஒன் ஃபைவ் மற்றது வெப்சைட் எல்லாம் என்ன விலை போகுதுன்றதை கேட்டு பார்ப்போம்.
R one five version four M silver model. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி அறநூறுவா வரும் இது. ஓகேங்களா? இதில் ரெண்டு டைப் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கார்பன் எடிஷன் ஒரு மாடல் இருக்குது. அது ரெண்டு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூற்றி சொச்சம் வரும்.
ம்
ஓகேங்களா? இந்த மாடல் வந்து எஃப்எஸ்சி எக்ஸ்னு சொல்லுவாங்க. இது வெர்ஷன் ஃபோர் மாடல் தான். வெர்ஷன் த்ரீ இது.
ம்
இது எஃப்எஸ்சி எக்ஸ் மாடல். ஓகேங்களா? இது வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வரும் இதில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வரும். இது ஆர் ஒன் வெர்ஷன் ஃபோரில் வெர்ஷன் ஃபோர் கிரே கலர் இது. இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் வரும். இதில் ப்ளூவு, ஒயிட்டு, கிரே. இதில் ரெண்டு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி சொச்சம் வரும். இது வெர்ஷன் ஃபோரில் பிளாக் கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வரும்.
இது எஃப்இசட் எஸ் வெர்ஷன் ஃபோரு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபா வரும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ வரும், மேட் ப்ளூ வரும், ரேசிங் ப்ளூ, மேட் பிளாக்கு, அந்த மாதிரி கலர்ஸ் வரும். இது வெர்ஷன் த்ரீ. இது இது வெர்ஷன் த்ரீ.
ம் கடைசியாக இலங்கையில் வந்து வெர்ஷன் த்ரீ தான் வந்து.
இது வெர்ஷன் த்ரீ.
ம்
இது மேட் கிரே. இது இது ஒன்று முப்பத்தெட்டு சொச்சம் வரும்.
இது என்ன விலை போகுதுன்னா?
முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது ரேஞ்சில் வரும். இது வந்து R one version version three S model ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வரும். இதில் ரெண்டு கலர் வரும். பிளாக் கலர் ஒன்று வரும், ப்ளூ கலர் ஒன்று வரும்.
இது கிட்டத்தட்ட இலங்கை மதிப்பின்படி ஆறு லட்சத்தி சொச்சம் வருது. அப்போ ஜோதிச்சு பாருங்க, புது வாகனம் இந்த விலைக்கு இருக்கு. பாண்டிச்சேரி என்னை விட கொஞ்சம் டேக்ஸ் குறைவு. ஆனால் இலங்கையில நீங்க ஜோதிச்சு பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னம் வந்த வாகனம் நீங்க எட்டு ஒன்பது லட்சத்துக்கு வாங்குறீங்க.
இது வந்து R X one fifty five C C. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வரும் வண்டியோட காசு. சரிங்களா?
ஒரு லட்சத்தி எழுபத்தொன்னு.
இல்லை ரெண்டு டைப் இருக்கு. கீ டைப் ஒன்று இருக்கு, நார்மல் இது ஸ்மார்ட் கீ ஒன்று இருக்குது. இது ஸ்மார்ட் கீ. இது அது ஒன்று ஒன்று எண்பத் ஒன்று எழுபத்தொன்று நானூற்றி சொச்சம் வரும். இது வந்து Ray Z R one twenty five C C scooty டைப்பில் ரெண்டு மாடல் இருக்குது. இது ரே இசட்ஆர் ஸ்ட்ரீட் ரேலி சொல்லுவாங்க. இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வரும் காஸ்ட்டு. இதுலேயே வந்து ஸ்டாண்டர்ட் மாடலு, இது லிமிட்டெடு. இப்போ லிமிட்டட்னா ஒரு ஒன் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா.
சரி, ப்ளூ கலர் என்னதாலையா?
Blue colour, matte blue, cyan colour, இதில் மூணு கலர்ஸ் வரும். இதில் அந்த நார்மலில் வந்து பிளாக்கு, இது வரும், ரெட்டு, நம்ம கலர்ஸ் வரும். இது Fascino top end model deluxe. இது வந்து ஒரு ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வரும். இதில் மூணு கலர் வரும். Matte red, matte blue, matte red, matte black வரும்.
இப்போ நீங்கள் விலைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே ஷோரூமில் இருக்கிற அதுவும் கடைசியாக வந்தது R one five version four, அந்த ப்ளூ கலர் வாகனம். நான் இதில் இப்போ நான் கதை கேட்க மேலே உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த வாகனத்தின் விலையை நீங்கள் இலங்கை மதிப்போட ஒப்பிட்டு பாருங்க. அப்போ இலங்கையில் பாவிச்ச வாகனங்களை நாங்கள் அந்த விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம்ன்றது உங்களுக்கு விளங்கும். இது பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்குமே ஒரு பதினையாயிரம் ரூபா இந்திய மதிப்பின்படி தான் வித்தியாசம் வரும். சரி, நாலு ரூ நாலு மடங்குன்னு போட்டாலுமே ஒரு அறுபதாயிரம் தான் வித்தியாசம் வரும். ஸோ அறுபதாயிரத்துக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து அது தமிழ்நாட்டு வாகனம் இன்றைக்கு கொஞ்சம் டேக்ஸ் கூடவா இருக்கும். அதால் நீங்கள் அந்த மாற்றத்தை பார்க்காம சும்மா நார்மலாக நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கறதுக்காக தான் இந்த மூன்று ஷோரூமுக்கும் போயிட்டு நான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இதுக்கு உதவினது வந்து தேவா தான். ஸோ நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, இதில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம்.
ம்
ஏன்னா இந்த நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், நிறைய உடனே அது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அங்கங்கே எடுக்க விடலை.
ம்
இந்த ஆர் ஒன் ஃபைவ் யமகான்றது என்னோட பர்சனல் ஃபேவரட் மாதிரி. ஸோ அந்த R one five models, F Z இதெல்லாம் வந்து அப்புறம் நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து நானும் கேள்விப்பட்டேன் Sri Lanka வில் வந்து இம்போர்ட் பண்ணுறதில்ல. பட் ஸ்டில் அந்த துபாயோ சவுதியிலேருந்தோ பண்ணுறாங்கல்ல,
ஆ கொஞ்சம் பேர் வந்துட்டு அங்கே இருந்து அந்த பெரிய இந்த ரேசிங் பைக்கு அதுகளை வந்துட்டு கப்பலில் போட்டு அனுப்பினோம்.
அந்த மாதிரி பண்ணுறாங்க. மேபி இந்தியாவிலேருந்து யாராச்சும் ஆட்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் யாராவது இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா இல்லை உங்களுக்கு ஆட்கள் தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ம்
நம்ம இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து கூட பண்ணலாம். பட் நிறைய பேப்பர் ஒர்க்ஸ் இருக்கும், எனக்கும் தெரியும். பட் ஸ்டில் அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்ச ஆட்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, பண்ணுற ஆட்கள் இந்தியாவிலேருந்து சாமான்லாம் கொண்டு போகிறீங்க.
இப்போ இந்தியாவில் யாராவது உங்களுக்கு தொடர்பு வேணுமென்னா கூட நான் தேவாவோட நம்பரை வந்துட்டு என்ன தொடர்பு கொண்டீங்களா, இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் எதுனீங்கன்னா, இல்லை இந்த டிஸ்கிரிப்ஷனில் தேவாவோட நம்பரோ இல்லாட்டி அவர்கிட்ட கண்டெக்ட் டீட்டெயிலோ போட்டுக்கொள்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இலங்கைக்கு வாகனங்களை டாக்குமெண்ட் பண்ணி சட்டபூர்வமான முறையில் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் தேவாவை கூட தொடர்பு கொள்ளலாம். ஸோ கப்பல்லையோ இல்லை ஏதோ ஒரு வழி பார்த்துட்டு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஆமாம், இப்போ என்னென்னா இங்கேருந்து பண்ணுறது விஷயம் இல்லை, இப்போ அங்கத்திய ஆட்கள் இருக்கணும்.
ம்
அங்கேருந்து அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த டியூட்டி இதெல்லாம் அவங்க சைடில் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ம்
மேபி இங்கே பேப்பர் ஒர்க் வரைக்கும் பண்ண முடியாதெல்லாம் எதுவுமே கிடையாது, பட் பண்ணலாம். ஸ்டில் இது ஒரு பு புரியாத புதிராகவே தான் இருந்துகிட்டு இருக்கு. பாப்போம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஏதாச்சும் பண்ணி புது வெஹிக்கிள் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நல்ல வண்டியாக ஓட்டுங்க.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருக்கலாம். என்னால் முழுமையாக காட்ட முடியாமல் போயிட்டுது. ஸோ அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் என்னால் முயன்ற இயன்ற வரைக்குமே நான் விஷயங்களை காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கண்ணன்.